ஆமாம் மூணு இந்த மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ஈராணிய கொள்ளையர்கள்னு சொல்லக்கூடிய மும்பை பேஸ்ட் மும்பைனால் மும்பை அது பக்கத்தில் ரெஸ்ட்டு தானே இந்த பக்கம் வந்தால் புதார்ன்னு சொல்லிட்டு கர்நாடகா மாவட்டம் இந்த மாதிரி ஈரானிய கொள்ளையர்கள் நிறைய இடங்கள்ல இருக்கிறாங்க அவங்களோட மெயின் செட்டில்மெண்ட்டு மும்பை இவங்க அரசு சேர்ந்தவங்க தான் இது வரைக்கும் நம்ம பிடிச்ச அந்த மூணு குற்றவாளிகளும் கழிச்ச தகவல் படி பார்த்தா லோக்கல் சப்போர்ட்டில் ஒருத்தர் அட்வான்ஸாக வந்து சில ஏற்பாடுகளையும் இங்கே செய்கிறான் இல்லை அந்த மூணு பேர் பிரித்து எடுத்துட்டு போகிறாங்க இல்லையா இப்போ அந்த ஓங்கலில் பிடிச்ச குற்றவாளி இப்போ வந்துட்டு இருக்கிறான் இன்னும் கூடிய சில இதில் நம்ம டீம் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான் தண்ணி அவன்கிட்ட ஒரு சில நகைகள் இருக்கு மீதி ரெண்டு பேருகிட்டையும் பாதி பாதி பிரிச்சு

அப்புறம் போலீஸ் வந்து தற்பு தற்காப்புக்காக மறுபடியும் அவன் சுற்றக்கூடாதுன்னு ஒரே ஒரு ரவுண்ட்டு தான் சொல்கிறாங்க பைக் வந்து பிதர்லேருந்து பிதர் ரெஜிஸ்டர் கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷன் செக் பண்ணான் கொண்டு வந்துருக்காங்க அதில் ஒன் ஆல் டாக்யூஸ்டே வந்து பிதர் தானே அவன் கொண்டு வந்துடுறான் செக் போஸ்ட்டில் வந்திருக்கலாம் இல்லைன்னா நம்ம இதில் கூட் ஸ்டேண்டில் போட்டு வரலாம் இந்த மாதிரி நிறைய வாய்ப்பு இருக்குது அதெல்லாம் செக் பண்ணதுன்னு தெரியும் இதே மகாராஷ்டரானல இருக்கு இந்த மாதிரி ஒரு கேங் ஒரு இருபது பேர் கேங் பண்ணி வச்சிருக்காங்க இதுல வந்து நம்ம இப்ப இந்த குற்ற ஈடுபட்ட அந்த ஜாஃபர்ன்றமே மூணாவது டாப் த்ரீல இருக்கான் அது பார்த்தா அந்த மாதிரி தெரியும் தெரியும் ஃபேமிலிக்கு இன்ஃபார்ம் வராங்க